தப்பா இருக்கு. டிவி இங்க இருக்குமா? இங்கே போட்டிருக்காங்க. டிவி வந்து வெயிட் இந்த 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 இதுக்குள்ள இது வெயிட்டு கரெக்டாக வரும்.
டிவி.
இதுதான் பிரம்மஸ்தானம். அதுக்காக சும்மா தள்ளி போட்டிருக்கு. உங்க வீடா இருந்தா இதை தூக்கி இங்கே தான் போடுவீங்க.
ஆமாம்.
அதான் சும்மா தள்ளி வச்சிருக்கேன், அவ்வளோதான். பிரம்மஸ்தானத்துக்காக தள்ளி வச்சிருக்கேன். தெரியவே இல்லையா சார்? ஆனால் சாப்பிடல
இல்லை இல்லை இல்லை, நல்லா அருமையான சார்.
சார். கிச்சன்ல ஏதாவது தப்பு இருக்கான்னு பாருங்க.
சார் அது ஈஸ்டா சார்?
இதுதான் ஈஸி சார்.
ஈஸ்ட்டு
இந்த பூஜை ரூம் எங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா சார்?
கிச்சனில் கூட கொடுத்துருக்காங்க.
கிச்சன்ல எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க?
கிழக்க பார்த்து
வடமேற்கு மூலையில் சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் சார்.
வடமேற்கு மூலையில கிழக்கு பக்கம்.
கிச்சன்
கரெக்டாக 470 ஸ்கொயர் ஃபீட் சார்.
ஒரே 420 சார்.
வெறும் 470.
சூப்பராக சார்.
வெறும் சிங்கிள் பெட்ரூம் தான் சார். இது 8க்கு 8 தான் வரும். பாத்ரூம் இது 8க்கு 8 தான் வரும். ஒரு ஆஃபீஸ் ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹால் சார். இதுக்கு வந்து வடக்கு வாசல் கொடுத்துருக்காங்க சார்.
ம்.
இதில் ஒரு தப்பு இருக்குது. என்ன தப்புன்னு கண்டுபிடிக்கும்
அந்த ஹாலில் ஜன்னல் சார், ஹாலில் ஜன்னல் வச்சுக்கிறது தப்பு இல்லையா சார்?
தெரிஞ்சிச்சுன்னா அமைதியாக இருக்கும்.
அந்தாண்ட பக்கம் அந்த அந்த ஜன்னல் அது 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 அந்தாண்ட பக்கம் அது இல்லை சார், இது சார் இந்த பக்கம் கிச்சன் ரூம் பார்த்தா.
எந்த தப்பு? இங்கே என்னது? அது என்ன ஏன் தப்பு? இதா இது ஏன் தப்புன்னு
தப்பு தப்பு தானே.
தப்பு. வெளிச்சம் வரலாம் சார். ஜன்னல் இந்த டயக்ராம்லாம் ஒரு சில தப்புகள்லாம் இருக்குது சார். நான் கரெக்ஷன் பண்ணி தனியாக வச்சுருக்கேன் பிபிடியில், பட் நான் போட முடியல. இந்த டயக்ராம்ல ஒரு மேஜரான தப்பு இருக்குது சார். ஏதாவது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
தெரிஞ்சுன்னா விட்டுருங்க.
தெரிஞ்சுன்னா தெரியுறவங்க ஓகே விட்டுருங்க, தெரியாதவங்க யார் அப்படிங்கிறதான் கேள்வி.
அதான்
மேஜரான ஒரு தப்பு இருக்குது சார். மேஜர் தம் ரூல் தான் நீங்கள் யோசிக்கணும். பிரம்மஸ்தானம் கரெக்டாக இருக்குமா? இதுதான் பிரம்மஸ்தானம். இந்த அளவு எடுத்தீங்கன்னா இதுதான் பிரம்மஸ்தானம். பிரம்மஸ்தானத்தில் தப்பு கிடையாது. பிரம்மஸ்தானம் தப்பு இருக்கா சார்?
இல்லை, வேற 3 தவறு இருக்கு.
இல்லை சார். பிரம்மஸ்தானம் தப்பு இருக்கா? இல்லை. வேற வேற மூணு தவறு இதில் இருக்கு சார்.
சார். தெற்கு பக்கம் இடம் வேலையை விட்டுருக்காரு, வடக்கு பக்கம் வேலை விட்டுருக்காரு.
யார் சொன்னது?
அது
இது 6 அடி இருக்கு சார். இது 3 அடி தான் 4 அடி தான் இருக்கும்.
ஈஸ்ட் வெஸ்ட் கரெக்டாக தெரியுது.
கரெக்டாக போட்டிருக்காங்க. கேண்டிலி தானே போட்டிருக்காங்க. இது ஏன் இப்படி போட்டிருக்காங்க? ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. இது ஒரு டயக்ராம் சார். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படியே.
இல்ல, அது என்ன தப்பு இருக்கு? தப்பு இருக்கு.
அதெல்லாம் அப்புறம் பேசுங்க. முதல்ல இந்த கதை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சார். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இப்படி ஒரு வீடு போட்டிருக்காங்க சார். இதுல ஏதாவது தப்பு கண்டுபிடிக்க சொல்லி தரல யாருமே. ஆனால் தப்பே கண்டுபிடிக்க முடியாது. அப்படிதானே?
இல்லை இல்லை, கண்டுபிடிப்பாங்க.
இது படிக்கட்டு கரெக்டா சார்?
அதுவும் அதே மாதிரி தான் சார் மாற்றலாம் சார்.
சரி சார். இப்போ வந்து இப்போ இந்த ஸ்கொயர் இருக்குல்ல சார், இதுல ஒரு தப்பு இருக்கு. இது ரெண்டு பேர் தான் தெரியும். தாமரைக்கு அவங்க ரெண்டு பேர் மட்டும் சொல்லுவாங்க, அப்படிதானே? இது உங்களுக்கு சொல்லி தரல. சரியா சார்? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லாம் பார்க்கவே இல்லை சார். பட் இந்த மாதிரி தான் வீடு கொடுக்கணுமா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சுக்கணும் சார். இதுல தப்பு இருக்கு. நாளைக்கு கேட்பேன், நாளைக்கு பேசுவாங்க,
தவறு வந்து இன்னைக்கு சொல்லல, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
நாளைக்கு தான் பார்க்கணும். சைட் விசிட் முடிஞ்சு பார்க்குது. ரொம்ப உஷாராக இருக்கும். சரிங்களா? புரியுதா சார்?
ஓகே.
விட்டு விட்டு தான் கொடுத்துருக்காங்க.
1 2ல கொடுத்துருக்காங்களா, 3 4ல கொடுத்துருக்காங்களா?
1 2 தான் கொடுத்துருக்காங்க.
1 2ல மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ரெண்டாவது செப்டி டேங்க் பார்த்தீங்களா? இந்த 45 டிகிரின்னு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா?
ஆமாம், அதை கட் பண்ணி தான் போட்டுக்கிறாங்க.
இந்த 48 டிகிரி கட் பண்ணி தான் போடுவாங்க. ரெண்டாவது இதெல்லாம் ஒரு விஷயம் சார். இப்போ இடம் எவ்வளோ அதிகமாக விட்டுருக்காங்க, கம்மியாக விட்டுருக்காங்க?